Andal திருவடிகளே சரணம். சமஸ்கிருத தனியன் நீலாஸ்துங்கஸ்தனகிரி தமிழ் தனியன் அன்னவயல் புதுவை ஆண்டாள் அலங்கற்கு மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாய். மார்கழி மாதம் மூன்றாம் நாள் மூன்றாம் பாசுரம் ஓங்கி உலகளந்த பாடலின் விளக்கம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி. ஓங்கி உலகளந்த உத்தமன் யாருன்னா, நம்ம பெருமாள் வந்து அவதாரம் எடுக்கிறார்ல குட்ட பிராமணனா. அப்போ மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட போயிட்டு இந்த மூணு அடி நிலம் கேட்டு வானியும் பூமியையும் அளந்துட்டு மூணாவது அடி அவருடைய தலையையே வச்சு வந்து மூணு அடியை இது பண்ணுவாங்கல்ல, அது அதை வந்து ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படி சொல்றாங்க. உத்தமன்னா வந்து எல்லாருக்கும் வாரி வழங்குறவர் தான் உத்தமன்னு சொல்லுவாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் யாரு? பெருமாளை தான் சொல்றாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, அவருடைய பேரை பாடி. நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினார். நம்ம இருக்கிற பாவைக்கு நம்ம ரெண்டாவது பாட்டில் என்ன பார்த்தோம்னா, இதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் பார்த்தோம். இப்போ இந்த மூணாவது பாட்டில் வந்து இதெல்லாம் பண்ணால் நமக்கு வந்து என்ன பலன் அப்படின்றத பார்க்க போகிறோம். நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால், அதாவது இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம காலையிலே எழுந்து குளிச்சோம்னா தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. தீங்கின்றினா வந்து எந்த ஒரு குறையுமே இல்லாமல் நம்ம நாடு முழுக்க வந்து திங்கள் மும்மாறி பெய்யுது அப்படின்னா, திங்கள்னா வந்து மாதம்னு ஒரு பொருள் இருக்கு. அந்த திங்கள் மாசத்துக்கு மூணு வாட்டி மழை பெய்யும். எப்படி மழை பெய்யும்? தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரு சென்னல் ஊடு கயலுகல. ஓங்கு பெரு சென்னல் வந்து அந்த மழையா அந்த மழை பெஞ்சு அங்கே இருக்கிற செ சென்னல்னா சிவந்த நெல் செழுமையான நெல், இரண்டு பொருள் இருக்கு அதுக்கு. அந்த செவ சிவந்த நெல் செழுமையான நெல் ஓங்கு பெரு நல்லா பெருசாக வளர்ந்துரும் அந்த பெய்கிற மழையில. ஓங்கு பெரு சென்னல் ஊடுனா அந்த ரெண்டு ரெண்டு சென்னலுக்கு நடுவில் வந்து ஒரு சின்ன பாதை மாதிரி தண்ணி போகிறதுக்கு ஒரு பாதை இருக்கும். அந்த ஊடுல வந்து கயல், கயல்னா வந்து மீன். அந்த மீன் உகலை அப்படின்னா அந்த சின்ன அந்த பெரிய பெரிய சென்னல்லாம் இருக்கு, அது தண்ணி போகிற பாதையில பெரிய பெரிய மீன்லாம் நல்லா குதிச்சு குதிச்சு விளையாடுதான். கயலுகலை பூங்குவளை போதில். அதுவும் அந்த மீன்லாம் எப்படி விளையாடுதுன்னா வந்து அந்த பாதைக்குள்ள அதுக்கு போகிறதுக்கே வழி இல்லை, ஒரு மாதிரி இடிச்சு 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 போற மாதிரி இருக்கு. அந்த பாதைக்கே இடம் இல்லாம அதுவும் நல்லா செழிப்பா நல்லா சாப்பிட்டு நல்லா ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது சொல்லலாம். அது நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா பெருசாகி ரொம்ப கொழுத்து போய் அவ்வளோ போக இடம் இல்லாமல் அப்படி இடிச்சு இடிச்சுட்டு போகுது அந்த மீன் கயலுகலை அப்படி சொல்கிறாங்க. பூங்குவலை போதில் அப்படின்னா பூங்குவலைனா என்னதுன்னா பூ மொட்டு. அந்த பூ வந்து சில டைம் சில பூக்கள்லாம் இருக்குது, அப்போ இரவு நேரத்தில் மலரும், மா காலையில் வந்து மூடிக்கும். சிலதுலாம் வந்து காலையில் மலரும் இரவு நேரத்தில் மூடிக்கும், அப்படிலாம் இருக்குது சில பூக்கள். அந்த பூக்கள்லாம் வந்து அந்த பூங்குவலை அந்த பூவோடைய பட்ஸுக்குள்ளே போதில் போதில் அதை பூங்குவலை போதில் பொறிவண்டு கண் படுப்ப. அந்த பூங்குவலை எல்லாத்துலேயும் வந்து பொறிவண்டு, அதாவது இந்த வண்டுகள்லாம் வந்து தூங்கிட்டு இருக்கான். கண் படுப்ப எல்லாமே வந்து உள்ள தூங்கிட்டு இருக்கான். ஏன் அதுக்குள்ள தூங்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ள வந்து நிறைய தேன் வந்து எப்பவுமே வண்டுகள்லாம் வந்து போயிட்டு பூவுல இருந்து எல்லாமே சேமிச்சுட்டு வரும். அதுல வந்து ஒரு ஒரு பூலையும் வந்து தேன் நிறைய இருக்கான். அது அங்கங்கேயே சாப்பிட்டு அங்கேயே சாப்பிட்டு அப்படியே தூங்குதான். அவ்வளோ தேன் அவ்வளோ செழுமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டாவது பாட்டுல நம்ம சொன்ன அந்த டூஸ் அண்ட் டோன்ஸ்ல கடைப்பிடிச்சா இந்த மாதிரி மழை பெஞ்சு இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பூங்குவலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீற்ற முளை பற்றி. தேங்காதே புக்கிருந்துனா வந்து அங்க வந்து குடம் குடமா வந்து பாலை தேக்கி வச்சிருப்பாங்களாம். எப்படி சீற்றமுலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நல்லா செழுமையான வந்து குடத்தெல்லாம் நிறைக்கிற வள்ளல் பெரும் பசுக்கள், வெறும் பசுக்கள் கிடையாது, வள்ளல் பெரும் பசுக்கள். வள்ளல் பெரும் பசுக்கள்னா வந்து அப்படியே மாடெல்லாம் வந்து பெருசு பெருசா இருக்கும். அந்த மாடு வந்து தன்னுடைய கண்ணுக்குட்டி நினைச்சாலே பால் சுரக்கிற மாதிரிலாம் இருக்கு. அந்த மாதிரி மாடுகள்லாம் வந்து குடத்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக பெரிய பெரிய குடத்தை அப்படியே நிறைச்சிக்கிட்டே இருக்கா. வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ ரெம்பாவை. இதெல்லாம் கடைபிடிச்சோம்னா நீங்காத செல்வம் நம்ம கூட எப்பவுமே நிறைஞ்சே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை வந்து முடிக்கிறாங்க. இந்த பாடல்ல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ரெண்டாவது பாட்டில் பார்த்த அந்த டூஸ் அண்ட் டோன்ஸை ஃபாலோ பண்ணா இங்க என்ன நமக்கு வந்து ரிசல்ட் என்ன நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல சொல்றாங்க. நம்ம இதெல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே நமக்கு இந்த ரிசல்ட் எல்லாமே கிடைக்கும்.
இந்த பாட்டு எந்த அவதாரத்தை குறிக்கக்கூடிய பாட்டு?
வாமனவதாரம்.
வாமன அவதாரம். சரி, உத்தமன்றது என்ன பொருளமா குறிக்கு?
உத்தமன்னா வந்து நிறைய நல்ல செயல்கள் செய்யறவங்க, பாவ செயல் எதுவுமே செய்யாம எல்லாருக்குமே உதவுறவங்க, நிறைய நல்ல செயல் செஞ்சவங்கள தான் உத்தமன் அப்படின்னு சொல்லுவாங்க.
திங்களுக்கு என்னென்ன பொருள் இருக்குமா? திங்கள்னா என்னென்ன பொருள்?
மாதம் சார்.
அப்புறம்
நிலவு.
திங்கள் கிழமை சார்.
சரி, ஏன் மார்கழி திங்கள்னு ஏன் சொல்றாங்க இதுல? ஆ, சொல்லு.
ஏன்னா திங்களுக்கு நிலான்னு ஒரு மீனிங் இருக்குது சார்.
ம்.
இப்போ மாதத்துக்கு பதினஞ்சு நாள் வந்து நிலா வந்து தேஞ்சினே வரும்.
ம்.
மிச்சம் இருக்க பதினஞ்சு நாள் வந்து அதை வந்து அப்படியே கூடினே வரும்.
ம்.
அதனால தான் திங்களுக்கு மாதம்னு ஒரு பெயர்.
ம். ஆ, முப்பது நாள் வருதுன்னா மாதம். கிளாப் பண்ணுங்க பாருங்க. ஆ. கயலுகலை அப்படின்ற மீனை பத்தி சொல்றாங்க. அப்ப இது எந்த நாட்டை சார்ந்தது?
மதுரை பாண்டிய நாடு.
ஆ, பாண்டியனோட கொடியில என்ன இருக்கும்?
மீன்.
மீன் இருக்கும். செழுமையான மீன்கள் இருக்கிற நாடு பாண்டிய நாடு. இந்த பாட்டுல வேற என்ன அவதாரங்கள் வருது?
மச்ச அவதாரம், கயலுகலை,
எந்த இடத்துல வருது? கயல்னா ஆ, ஓகே ரைட்.
மீன்.
மீன்னா மச்ச அவதாரம். வெரி குட். கிளாப் பண்ணிங்கம்மா, நீங்க தான் கிளாப் பண்ணுங்க. பசுக்கள், பெரும் பசுக்கள் சொன்னாங்க இல்லையா? அந்த மாதிரி பசுக்கள் இங்க இன்னைக்கு இருக்கா? இருக்குன்றது யார் கை தூக்குங்க. ஆ, அந்த பசுவோட பேர் சொல்லுங்க.
பி.
அதனோட விலை எவ்வளோ?
பதினஞ்சு கோடி.
பதினஞ்சு கோடி ரூபாய் பசுக்கள் இருக்கிறது. நீங்காத செல்வம் சொல்றாங்கல்ல, எதை சொல்றாங்க?
கடவுளுடைய அருள்,
கல்வி.
ஆ, கல்வி செல்வம். கல்வி செல்வம் வந்து நீங்காத அறிவு, ஞானம், இதெல்லாம் கல்வி.
கடவுளோட அருளும் சூடி கொடு.
ம், தனியன். தனியன் எழுதுனது யாருமா?
எந்த தனியன்?
சமஸ்கிருத தனியன்.
பராசர பட்டர், உய்ய கொண்டார்,
தமிழ் தனியன்.
பாலாஜி.
இந்த பாடல் எதற்கா எதற்காக வந்து பாடுவாங்க? திரு
மற்றவங்கள வாழ்த்துறதுக்கு.
மொத்தம்.
ஆ, வாழ்த்துறதுக்கு. வெரி குட். போது எப்படி முடிக்கணும் சொல்லு.
நீங்காத செல்வம் நிறைந்து எம்பாவாய் சொல்லக்கூடாது.
நிறைந்து முடிக்கணும். கரெக்ட். வாழ்த்தும் போது நிறைந்து முடிக்கணும். உங்களுடைய உயர்ந்த கருத்துக்களை நம்முடைய YouTube இல் உள்ள கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள். நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் பள்ளிகள் அனைவருக்குமே இந்த தகவலை பகிருங்கள். உங்களுக்காக காஞ்சிபுரத்திலிருந்து காஞ்சி ஸ்ரீதர்.